வணக்கம், இது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிருஷாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாடுகளில் அதிக சம்பளம் பெறும் இலங்கை அரச ஊழியர்கள். அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு கைவிரித்த அரசாங்க தரப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தம்புள்ளையில் செயற்படாத களஞ்சிய சாலைக்கு மில்லியன் கணக்கில் மின்சார கட்டணம். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்து தீ விபத்து, யாழ் நல்லூரில் பதற்றம். மடுமாதாவை தரிசித்து திரும்பியோருக்கு காத்திருந்த அதிர்ச்சி, நொடிப்பொழுதில் நேர்ந்த விபத்து.
இலங்கையில் அரச ஊழியர்கள் வெளிநாடுகளில் அதிக சம்பளத்திற்கு வேலை செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர்களில் இருபது சதவீதம் பேர் கடந்த சில வருடங்களாக வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். இவர்கள் விதிவிலக்கான வேதனம் மற்றும் சலுகைகளுடன் அதிக லாபகரமான பதவிகளை பெற்றுள்ளதாக சமீபத்திய அறிக்கைகள் தெரிவித்துள்ளன. இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் அவர்களின் தொழில்நுட்ப நிபுணத்துவம், சிக்கலை தீர்க்கும் திறன் ஆகியவற்றிற்காக உலக அரங்கில் அதிகளவில் அங்கீகரிக்கப்பட்டு வருகின்றனர். வேகமாக வளர்ந்து வரும் எரிசக்தி துறையில் சர்வதேச தரங்களை பூர்த்தி செய்யும் திறனை தொடர்ந்து நிரூபிக்கும் இலங்கை பொறியியலாளர்களின் உலகளாவிய மதிப்பு மற்றும் போட்டித்தன்மையை இந்த போக்கு காட்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்களில் எண்பத்தி ஐந்து சதவீதம் மின் பொறியியலாளர்கள், எட்டு சதவீத இயந்திர பொறியியலாளர்கள் மற்றும் ஏழு சதவீத சிவில் பொறியியலாளர்கள் ஆகியோர் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் அயர்லாந்து உள்ளிட்ட பல நாடுகளுக்கு பணிபுரிந்து வருகின்றனர். இது இலங்கை பொறியியல் நிபுணத்துவத்திற்கான, குறிப்பாக மின்துறையில் உலகளாவிய தேவை அதிகரித்து வருவதை பிரதிபலிக்கின்றது. அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்படுவது தொடர்பில் வாக்குறுதி வழங்க முடியாது என கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் லால்கான் தெரிவித்துள்ளார். கொழும்பில் அவர் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது தொடர்ந்து உரையாற்றிய அவர், இந்த மண்டபத்தில் பெண்கள் குறைவு. நான் ஒரு கணக்கெடுப்பு எடுத்தேன், ஆனால் தேவையில்லை என்று நினைத்தேன். பெண்களின் கண்புருவம் வடிவமைக்க இப்போது எவ்வளவு செலவாகிறது? கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்னர் எவ்வாறு இருந்தது? ஆனால் தற்போது அதிகரிக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அதிகரிக்கப்படும் சம்பளம் அழகுபடுத்தும் நிலையங்களுக்கும் மதுபான சாலைகளுக்கும் செல்கிறது. சம்பளம் அதிகரிப்பது உங்களுக்காக மட்டுமல்ல, பணப்புரள்வு நடைபெற வேண்டும். அப்போதுதான் பொருளாதாரம் உயர்வடையும். ஆகையால் அதற்காகவும் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும். தொழிற்சங்க நிகழ்வுகளில் உரையாற்றும் போது பயமாகத்தான் இருக்கிறது. இப்போது நான் அமைச்சராக இருக்கிறேன். ஆனால் எனது தொழிற்சங்க தலைமை பதவி மற்றும் அமைச்சு ஆகிய இரண்டையும் பாதுகாத்துக் கொண்டு செல்ல வேண்டியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார்.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. வடமேல் மாகாணத்தில் சிறிதளவில் மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செயற்படாத தம்புள்ளை விவசாய குளிர்பதன களஞ்சிய சாலைக்கு ரூபாய் எட்டு தசம் நான்கு மில்லியன் மின்சார கட்டணத்தை செலுத்த வேண்டிய நிலை உருவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஏப்ரல் மாதம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்ட தம்புள்ளை விவசாய குளிர்பதன களஞ்சிய சாலை செயற்படாத போதிலும் ரூபாய் எட்டு தசம் நான்கு மில்லியன் மின்சார கட்டணத்தை செலுத்த நிலை உருவாகியுள்ளது. உதய கம்மன்பில தலைமையிலான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்மையில் குறித்த களஞ்சிய சாலைக்கு மேற்கொண்ட விஜயத்தின் போது மின்சார கட்டணம் செலுத்தாததால் அதற்கான மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் கரசனடி சில்வாவால் முன்மொழியப்பட்ட திட்டத்திற்கமைய இந்திய உதவியுடன் கட்டப்பட்ட இந்த விவசாய குளிர்பதன களஞ்சிய சாலை ஏப்ரல் ஐந்தாம் தேதி அதிகாரப்பூர்வமாக திறந்துக்கப்பட்டதிலிருந்து பயன்படுத்தப்படாமல் உள்ளது. இதற்காக அரசாங்கத்தை விமர்சித்த உதய கம்மன்பில சர்வதேச பங்காளிகளை தவறாக வழிநடத்துவது ராஜதந்திர உறவுகளை தேசப்படுத்தும் என்றும் தெரிவித்துள்ளது. யாழ் நல்லூர் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தனியார் பேருந்து ஒன்று சற்று முன்னர் தீப்பற்றி எரிந்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நல்லூர் கிட்டு பூங்கா பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தனியார் பேருந்து ஒன்றே இவ்வாறு தீப்பற்றி எரிந்துள்ளதாக தெரிய வருகிறது. யாழ் மாநகர சபை தீயணைப்பு படையினர் விரைந்து சென்று தீயை கட்டுப்படுத்தி வருகின்றனர். தீப்பற்றிய காரணம் இதுவரை வெளியாகாத நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மடு தேவாலயத்திற்கு சென்று மடுமாதாவை தரிசித்து வீடு திரும்பியோர் மன்னார் இலுப்பைக்கடவையில் விபத்தில் சிக்கிய துயரச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மன்னார் மடு தேவாலயத்தின் ஆவணி திருவிழா நேற்றைய தினம் இடம்பெற்ற வேளையில் அதில் கலந்து கொண்டு மாலையில் வீட்டுக்கு திரும்பிய வேளையிலேயே விபத்தில் சிக்கியுள்ளனர். ஆலயத்திலிருந்து திரும்பிய பேருந்தும் டிப்பரக வாகனமும் நேருக்கு நேர் மோதியுள்ளது. பேருந்தின் சாரதி பலத்த காயங்களுடன் பள்ளமடு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளில் அதிக சம்பளம் பெறும் இலங்கை அரச ஊழியர்கள். அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு கைவிரித்த அரசாங்க தரப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தம்புள்ளையில் செயற்படாத களஞ்சிய சாலைக்கு மில்லியன் கணக்கில் மின்சார கட்டணம். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்து தீ விபத்து, யாழ் நல்லூரில் பதற்றம்.
மடுமாதாவை தரிசித்து திரும்பியோருக்கு காத்திருந்த அதிர்ச்சி, நொடிப்பொழுதில் நேர்ந்த விபத்து.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.